யாழ்ப்பாணம் புங்குடுதீவு ஏழாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும், புங்குடுதீவு எட்டாம் வட்டாரம், கொழும்பு, கனடா Montreal, Toronto ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தம்பாப்பிள்ளை வில்வரத்னம் அவர்கள் முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று கனடாவில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தப்பிள்ளை திருமேனிப்பிள்ளை மற்றும் சிதம்பரப்பிள்ளை சீதப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு பேரனும், காலம் சென்றவர்களான தம்பாப்பிள்ளை இளைய பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான வல்லிபுரம் தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், பரமேஸ்வரி அவர்களின் ஆருயிர் கணவரும், காலம் சென்றவர்களான நவரத்னசிங்கம், பூபாலசிங்கம், பாலசிங்கம், குணசிங்கம், ராசேந்திரம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், பகீரதன் பகி, பத்மினி வமா, பாஸ்கரன் ரவி, பரிமளகாந்தன் காந்தன், பகீரதனி ஸ்ரீதரன், விஜயபாஸ்கரன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், பகீரதி தயாளன், சுதர்ஜினி, ஜெயவதனி, தவயோகநாதன், லக்ஷிகா, தமிழினி ஆகியோரின் அன்பு மாமனாரும், பரமேஸ்வரி, நாகேஸ்வரி, மகேஸ்வரி மற்றும் காலம் சென்ற நல்லையா ராமச்சந்திரன் ஆகியோரது அருமை மைத்துனரும், பூமணி பரமேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகலனும், பவித்ரா எழில், பவித்ரன், பைரவி, சுவிதன், நிவிதன், தட்சாயினி, அபிஷா, அதிஷியா, அதீஸ், கபிஷன், பார்கவி, லோகிதா, அபிதா, கார்த்திகன், நிவேதா, நிதர்சன், அனிஸ், அஸ்வின், ஆதிரன், அப்சரா, அக்ஷரா ஆகியோரின் அருமை பேரனும், சுந்தரலிங்கம் புனிதவதி, சோமசுந்தரம் மனோன்மணி, வைரவநாதன் சுகிர்தராணி, சிவானந்தம் கோதை நாயகி, நாகரட்னம் தையல் நாயகி, முத்துலிங்கம் சத்யபாமா, ஆறுமுகம் ராஜலட்சுமி ஆகியோரின் அன்பு சம்பந்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.